நேயர்களுக்கு Five Star Alaparaigal சார்பாக வணக்கம். இன்னைக்கு பாருங்க, மணத்தக்காளி கீரை முட்டை போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், ரெண்டு முட்டை வச்சிருக்கேன். ஆஸ் யூஷுவல் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இப்போ பாருங்க, கடாயை அடுப்பை பற்ற வச்சு வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். வெடிக்கட்டும். வெங்காயம், அடுத்தது வெங்காயம் வணங்கணும். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். பாருங்க, வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த கடாய் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ப்ரெஸ்டீஜில் வாங்கினது. இப்போ பாருங்க, நம்ம மிளகாத்தூளை கொஞ்சம் சுருக்குன்னு போடணும், ஏன்னா முட்டையை ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் சுருக்குன்னு போட்டுக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் வதங்கின பிறகு தான் போடணும், ஏன்னா சீ அந்த கீரையோட அளவு நமக்கு தெரியாது இல்லைங்களா. அதனால் கொஞ்சம் வதங்கின பிறகு எவ்வளோ அமௌண்ட் இருக்குது கீரை அப்படின்னு பார்த்துட்டு நம்ம உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சால்ட்டை போட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு சிம்மில் வைக்கணுங்க. வச்சுட்டு மூடி வச்சிடலாம். கடைசியாக தான் எக்கு ஊற்றி ஆகணும். இப்போ இது வேகட்டும். பாருங்க, வதங்கிடுச்சு. ரெண்டே நிமிஷம்தான். இப்போ நம்ம முட்டையை ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, எவ்வளோ அழகாக வந்துருச்சு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ நான் பாத்திரத்தில் எடுத்து போடுறேன். மணத்தக்காளி முட்டை போட்டு செஞ்ச பொரியல். நன்றி, வணக்கம்.